ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். கேரளாவில் பாஜக தலைவர் சுரேஷ் கோபி ஒரு தரமான சம்பவத்தை செய்ய போறாரு அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான ஒரு கருத்து கணிப்பு நியூஸ் வந்து வந்திருக்குங்க. உண்மையுமே அந்த ஊர் மக்களே வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே பேட்டி எடுக்கிறப்ப எல்லாருமே சுரேஷ் கோபி அவர்களுக்கு தான் எங்களோட ஓட்டு. அது மட்டும் இல்லாமல் annamalai அவர்களுமே பாராட்டி சொல்லியிருக்காங்க. முக்கியமாக இந்த கருத்து கணிப்பு ஒரு முக்கியமான யூடியூப் சேனலில், கேரளாவில் ஃபேமஸான ஒரு யூடியூப் சேனலில் வந்து எடுத்திருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சுரேஷ் கோபி அவர்களுக்கு 88% மக்கள் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. முக்கியமாக அவருக்கு தான் நாங்கள் ஓட்டு போட போகிறோம், வேற யாருக்குமே எங்கள் ஓட்டு கிடையாது அப்படின்னும், முக்கியமாக சுரேஷ் கோபி எதிர்த்து இரண்டு பெரிய கட்சிகள் வந்து தங்களுடைய வேட்பாளர்களை அறிவிச்சு போட்டியிருந்தாங்க. யார் யாருன்னா சுனில்குமார் அப்படிங்கிற கம்யூனிஸ்ட் வேட்பாளரும் முரளிதரன் அப்படிங்கிற காங்கிரஸ் வேட்பாளருமே இதில் வந்து போட்டியிருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்துல காங்கிரஸ் வந்து 8% வாக்குகளை பெற்றிருக்கு. மூன்றாவது இடத்துல சுனில்குமார் கம்யூனிஸ்டை சேர்ந்தவர் 4%, அதாவது மூன்றாவது இடத்துக்கு மிகவும் சொற்ப வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்காரு. முக்கியமாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மெஜாரிட்டியான ஒரு வெற்றியை வந்து நம்ம சுரேஷ் கோபி அவர்கள் தான் பெறுவார் அப்படின்னு கிட்டத்தட்ட 90% மக்கள் வந்து 88% மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனால் அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கே உள்ள அனைத்து தெருக்கள், வீடுகள் என எல்லா இடத்துலையும் பேட்டி எடுத்தாலும் என்ன சொல்றாங்கன்னா, சுரேஷ் கோபி அவர்களுக்கு தான் எங்களுடைய ஓட்டு, பாஜக இந்த தாட்டி வரணும், கேரளாவில் மாற்றத்தை உண்டு செய்ய வேண்டும் அப்படின்னு அங்கே உள்ள மக்கள்லாம் விரும்புறாங்க. கண்டிப்பா பாஜக தலைவர் திரு சுரேஷ் கோபி அவர்களுக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள். ஏன்னா இப்பதான் எலெக்ஷன் இந்த ஓட்டு போடுறதெல்லாம் முடிஞ்சிருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். கேரளாவிலையும் தரமான ஒரு மாற்றம் காத்திருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆளும் கம்யூனிஸ்ட் கட்சி மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. வெறும் 4% ஓட்டுகள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1000 2000 ஓட்டு இது போல தான் வாங்கியிருக்காங்க. மொத்தமாக இந்த கருத்து கணிப்புல பதிவான ஓட்டுகள் வந்து கிட்டத்தட்ட 56,000 மக்கள் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. அதுல ஒரு 2000 மக்கள் தான் கம்யூனிஸ்டுக்கும், ஒரு 4000 மக்கள் தான் காங்கிரஸுக்கும் ஓட்டு போட்டிருக்காங்க. மீதி இருக்கிற 50,000 மக்களும் பாஜக சுரேஷ் கோபி அவர்களை தான் விரும்பியிருக்காங்க, அவர் தான் வரணும் அப்படின்னு ஓட்டு போட்டிருக்காங்க. கண்டிப்பாக சுரேஷ் கோபி அவர்களுக்கு நம்ம சேனல் சார்பாக பாராட்டுகள். கண்டிப்பாக ஜூன் 5ஆம் தேதி இதற்குண்டான விடை தெரிந்துவிடும். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you friends.